ஆயுபோவன் வணக்கம். நாங்கள் இன்று வருடத்திலுள்ள 12 மாதங்களையும் எவ்வாறு சிங்களத்தில் கூறுவது என்பதை பற்றி கற்போம். மாச என்றால் மாதங்கள். மாச என்றா மாதம், மாச என்றா மாதங்கள். முதலாவது மாதம் ஜனவாரி. ஜனவாரி என்றா தை, தை என்றா ஜனவாரி. இரண்டாவது மாதம் பெபரவாரி. பெபரவாரி என்றா மாசி. மூன்றாவது மாதம் மார்த்து. மார்த்து என்றா பங்குனி. நாலாவது மாதம் அப்ரேல். அப்ரேல் என்றா சித்திரை. அஞ்சாவது மாதம் மை. மை என்றா வைகாசி. வைகாசி என்றா மை. ஆறாவது மாசம் ஜூனி. ஜூனி என்றா ஆனி. ஆனி என்றா ஜூனி. ஏழாவது மாதம் ஜூலி. ஜூலி என்றா ஆடி. எட்டாவது மாதம் அகோஸ்து. அகோஸ்து என்றா ஆவணி. ஒன்பதாவது மாதம் செப்டம்பர். செப்டம்பர் என்றா புரட்டாசி. புரட்டாசி என்றா செப்டம்பர். பத்தாவது மாதம் அக்டோபர். அக்டோபர் என்றா ஐப்பசி. 11வது மாதம் நவம்பர். நவம்பர் என்றா கார்த்திகை. நவம்பர் என்றா என்ன? கார்த்திகை. 12வது மாதம் டிசம்பர். டிசம்பர் என்றா மார்கழி. மார்கழி என்றா டிசம்பர்.